tiruchendur இல் அண்மையில் வீட்டுக்குள் புகுந்து மிக கொடூரமாக மீண்டும் தமிழ்நாட்டில் சாதி வெறி ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அருகிலே இருக்கக்கூடிய நாடார் சமூகத்திற்கும் arunthathiyar சமூகத்துக்குமான ஒரு சின்ன சாதாரண ஒரு முரண்பாடு தான். ஆனால் ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டு கரண்ட் பில் கட்டுகிற அந்த பிரச்சனையில் ஏற்பட்ட ஒரு சாதாரண முரண்பாடு தான். இது கொலை செய்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சாதிய மோதலோ பெரிய முன்பகையோ கிடையாது. அப்போ ஒரு மனிதனுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா, இன்னும் ஒரு காட்டுமிராண்டி சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று கூட நமக்கு தோணுகிறது. ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம், ஒரு சின்ன முரண்பாடு அப்படி என்று சொன்னால் வேற ஒன்றும் இல்லை. சக்கிலியப்பனெல்லாம் எனக்கு நீ ஆலோசனை சொல்லுவதா, என்னை நீ எதிர்த்து பேசுவதா, என்னிடையே நீ உன் குரலை உயர்த்தி பேசுவதா என்கிற மனநிலையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய அந்த கொலைதான். அப்படி என்று சொன்னால் இதற்கு இவ்வளவு பெரிய கொலை நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. இரண்டு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சாதாரண ஒரு வீட்டு பிரச்சனை தான் மிகப்பெரிய கொலையாக மாறி இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இன்னும் அந்த சமூகத்தை பார்த்து தோழர் சொன்னதைப் போல வெக்கப்பட வேண்டிய இருக்கு, வேதனைப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னும் அவர்கள் அரசியல் அறிவு பெறவில்லை, பகுத்தறிவு பெறவில்லை என்பதுதானே பொருள், அதில் இருக்கக்கூடிய பொருள். அவர்கள் இன்னும் சமூக கல்வியை இன்னும் உணரவில்லை என்றுதானே பொருள். அவர்களுக்கு சரியான தலைவர்கள் இல்லை என்றுதானே பொருள். அவர்களுக்கு நல்ல வழிகாட்டி இல்லை என்றுதானே பொருள். அவர்களை சமூகத்தில் அவர்களை ஒரு நல்ல திசை வழியில் அவர்களை ஒரு நல்ல திசை காட்டுவதற்கோ ஒரு நல்ல தகப்பனோ நல்ல தலைவனோ இல்லை என்றுதானே பொருள். இந்த சமூகத்தை சில தலைவர்கள் மிக மோசமாக வழிநடத்துகிறார்கள். நாடார் சமூகமாக இருக்கட்டும், எந்த முக்குலத்தோர் சமூகமாக இருக்கட்டும், இன்றைக்கு எல்லாரும் RSS Bharatiya Janata கட்சியினுடைய அரசியலுக்கு இவர்கள் பலியாகி போய் கிடக்கிறார்கள் தென் மாவட்டங்களில். அப்படித்தான் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய கவின் அவருடைய படுகொலை, அண்மையிலே மேலூர் பக்கத்திலே ஒரு படுகொலை, ஆணவ படுகொலை, சாதி ரீதியான ஆணவ படுகொலை, மதுரையிலே அழகேந்திரனுடைய படுகொலை, இது எல்லாமே சாதியத்தினுடைய உச்சம், சாதியத்தினுடைய ஆணவத்தால் சாதிய திமிரால் நடத்தப்படுகிற படுகொலைகள். அப்படி என்று சொன்னால் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் கூட இவர்களுக்கு பகுத்தறிவு புகட்டவில்லை, இவர்களுக்கு சாதி வெறியை தூண்டி விடுகிறார்கள். அதற்கு அடித்தளம் போடுகிற சீமான் போன்றவர்கள் குடிப்பெருமை பேசுகிற அரசியலின் காரணமாகத்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட படுகொலைகள் நடப்பதற்கு அது ஒரு அடிப்படை காரணமாக அமைந்து விடுகிறது.
சீமான் போன்றவர்கள், தோழர் மணியரசன் போன்றவர்கள், இன்னும் பல தலைவர்கள் இங்கே குடிப்பெருமை பேசுகின்ற அரசியல் தான் இப்படி சாதிய உச்சத்தை சாதி பெருமை பேசி சாதி படுகொலை நடப்பதற்கு காரணமாக அமைகிறது. எனவே இது போன்ற சாதி வெறி இயக்கங்களை, சாதி வெறி அமைப்புகளை, சாதி சங்கங்களை தடை செய்ய வேண்டும். இவர்கள் சமூக நீதியை பேசாமல் சாதி வெறியை தூண்டிவிடுகின்ற அரசியலை தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறார்கள். வட மாநிலங்களைப் போல இங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், குஜராத், மணிப்பூர் போன்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டை இவர்கள் வடநாடுகளைப் போல தமிழ்நாட்டை RSS மயமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பின்னணி. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அண்மையிலே நம்ம சீமான் அவர்கள் சொல்கிறார்கள், பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்பேன் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் பார்ப்பன கடப்பாறை தான் இந்த நாட்டிலே சாதியை வெறி தூண்டி விடுகிறது. சாதியினுடைய உச்சத்துக்கு அடிப்படையாக இருப்பது பார்ப்பன கடப்பாறை தான். அந்த பார்ப்பன கடப்பாறை தான் இங்கே சாதி ஆணவ படுகொலைக்கு அடித்தளம் போடுகிறது. திராவிட கடப்பாறை என்பது சமூக நீதியை பேசுகிறது. திராவிட கோட்டை என்பது ஜனநாயகத்தை பேசுகிறது. திராவிட கோட்டை என்பது சமத்துவத்தை பேசுகிறது. திராவிட கோட்டை என்பது பெண் உரிமையை பேசுகிறது. திராவிட கோட்டை என்பது இங்கே அனைவருக்கும் அனைத்தும் அடித்தட்டு மக்களுடைய சமூக நீதியை இடஒதுக்கீட்டை பேசுகிறது. அப்படி என்று சொன்னால் இவர்கள் தமிழ்நாட்டில் சமூக நீதியை தகர்க்கலாம் என்று துடிக்கிறார்கள், சமத்துவத்தை தகர்க்கலாம் என்று நினைக்கிறார்கள், இடஒதுக்கீட்டை தகர்க்கலாம் என்று நினைக்கிறார்கள், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே இவர்கள் தகர்த்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். இதுக்குத்தான் இங்கே பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அரசியல் களத்தை அமைத்து தமிழ்நாட்டிலே சீமான் போன்றவர்களை, விஜய் போன்றவர்களை களத்திலே இறக்கிவிட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் உணர வேண்டும், இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சாதியத்தின் பின்னால், மதத்தின் பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்னணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியலை நாம் முறியடிக்க வேண்டும். அதற்கு ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரண்டு சமூக நீதியை, சாதி ஒழிப்பு களத்தை வீரியப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.